Anusuya Daisy Ernest, additional superintendent of police இருந்து நான் ஓய்வு பெற்றேன் காவல்துறையில் தமிழகத்தில். இன்றைக்கு நமது BJP Tamil Nadu Congress, sorry, BJP leader in Tamil Nadu, அவர் வந்து சொல்கிறார், அண்ணாமலை சார் சொல்கிறாங்க, எங்களுடைய காங்கிரஸ் tamilnadu காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சார் அவர்களை சொல்கிறாங்க ரவுடின்னு சொல்கிறாங்க. அந்த ரவுடி அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர்கிட்ட என்ன வந்து இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, என்ன ஆதாரம் இருக்குது? இப்போ வந்து என்ன அவர் பேரில் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு சொல்கிறாரு. ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னால் யாருன்னு தெரியுமா இவருக்கு? இவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். இன்றைக்கு வந்துட்டு tamilnadu காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர் வந்துட்டு ஒரு எம்எல்ஏ. இன்றைக்கு வந்துட்டு தேர்தல் ஆணையத்தால் ஒரு கான்விக்ட், ஒரு குற்றவாளியை தேர்தல் ஆணையத்தில் வந்துட்டு அவர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணும்போது அவருக்கு தண்டனை இருந்துச்சு, ஹிஸ்ட்ரி ஷீட் இருந்துச்சு. அல்ல ரவுடி அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு சீட் கொடுக்குறாங்களா? இப்போ எம்எல்ஏ சீட் கொடுத்து உடனே வந்து மக்கள் வந்து அவரை தேர்ந்தெடுக்கிறாங்களா? இன்றைக்கு 3 முறை வந்துட்டு அவர் வந்துட்டு தேர்தலில் நின்றுக்கிறாரு. அவருக்கு வந்து ஹிஸ்ட்ரி ஷீட் இருந்துச்சின்னு சொன்னால், இல்லை சமூக விரோதி அப்படின்னு சொன்னால், இல்லை ஒரு ரவுடின்னு சொன்னால், அவருக்கு வந்து இந்த தேர்தல் ஆணையம் வந்துட்டு இப்போ வந்துட்டு அவருக்கு சீட் கொடுத்துருப்பாங்களா? இன்றைக்கி வந்துட்டு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, ரெண்டாவது அவர் வந்துட்டு ஒரு அதாவது சட்டமன்றத்தில் வந்துட்டு சட்டமன்ற தலைவராக இருந்திருக்கிறாரு காங்கிரஸ் கட்சி சார்பில். இன்றைக்கு வந்துட்டு எங்கள் காங்கிரஸ் கட்சியில் எங்களுடைய தலைவர் கார்கே ஐயாவும் எங்களுடைய ராகுல் காந்தி எங்கள் தலைவரும் ஒரு நல்ல தலைவர் வேணும், இந்த காங்கிரஸ் கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு ஒரு நல்ல தலைவர் வேண்டும் என்று ஒரு பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை தேர்வு செய்து இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வைத்திருக்கிறார்கள். எங்களுடைய காங்கிரஸ் கட்சியை வந்துட்டு அவர் வந்துட்டு டிகிரேட் பண்ணுறாரு. எங்களுடைய தலைவரையே, ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு காங்கிரஸ் தலைவரையே வந்துட்டு இவர் வந்துட்டு ரவுடின்னு சொன்னால், அப்போ வந்துட்டு bjpயில் எல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு எல்லாருமே வந்து கடவுளா? இப்போ மோடி ஐயா தன்னை கடவுள்னு சொன்னார், அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் கடவுளா, பரிசுத்தமானவங்களா? யார் பேர்லையும் இஷ்யூ ஷீட் கிடையாதா? இன்னைக்கு வந்துட்டு எத்தனை கொலைகாரங்க அங்கே இருக்கிறாங்க. கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், கோத்ரா ரயிலை எரித்தவர்கள், 2000 3000 பேரை கொன்றவர்கள், இன்னைக்கு வந்துட்டு பெண்களை கற்பழித்தவர்கள், இன்னைக்கு ஆருத்ரா அந்த கோல்டு ஸ்கேமில் வந்துட்டு இன்னைக்கு குற்றவாளிகளாக இருக்கக்கூடியவர்கள், இன்றைக்கு சஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் கூட bjp காரர்கள் என்று காவல்துறையினர் சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளிகளின் கூடாரமாக இருக்கக்கூடிய உங்களுடைய bjp கட்சியினுடைய தலைவர் நீங்கள், தமிழ்நாட்டிற்கு நீங்கள் தலைவர். நீங்கள் எங்களுடைய இன்றைக்கு அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தின் காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு ரவுடி கிடையாது, ஒரு கேடி கிடையாது, யாரும் போய் கத்தி எடுத்துட்டு கொலை பண்ணுறதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்கள் bjp கட்சியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கொலைகாரர்கள். ஏன் கோட்சேவை கொண்டவங்களை யாரு? ராஜீவ்காந்தியோட குற்றவாளிகளை யார் விடுதலை செய்தா? இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றி இன்றைக்கு bjp கவர்மெண்ட்டை தான் வந்துட்டு எல்லா குற்றவாளிகளையும் நீங்கள் விடுதலை செய்தீங்க. நீங்கள் வந்துட்டு கொலைக்காரர்கள், கொள்ளைக்காரர்கள், நாட்டு பிரதமரை கொன்றவர்களை விடுதலை செய்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஈவு இரக்கம் இல்லாத இந்த bjp கட்சி, நீங்கள் ஒரு தலைவர் அதற்கு, அதுவும் ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு காங்கிரஸ் கட்சி, ஒரு இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த, இந்த நாட்டிற்கு விடுதலைக்காக போராடிய, அதிலிருந்து பாரம்பரியத்தில் வந்தவர் எங்களுடைய தலைவர். இன்றைக்கு அவர் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் அவர் இந்த கட்சிக்கு எதற்காக வந்தார்? ஒரு பாரம்பரியமிக்க, ஒரு அமைதியான, ஒரு ஒரு தன்னலமற்ற ஒரு கட்சின்னு சொல்லலாம். இன்றைக்கு காமராஜர் அவர்கள் 9 ஆண்டுகள் ஜெயிலில் இருந்தார்கள். எங்களுடைய நேருஜி பிரதமர் அவர்கள் 14 ஆண்டுகள் இருந்தார்கள். இன்றைக்கு வந்துட்டு எங்களுடைய தலைவர் எத்தனை ஆண்டுகள் கான்விக்டா போய் ஜெயிலில் இருந்தார்? இன்னைக்கு வந்துட்டு ப்ரூஃப் கொடுக்கணும், அவர் வந்துட்டு ஆதாரம் கொடுக்கணும். அவர் எத்தனை வருஷம் இப்போ கோர்ட்டில் வந்துட்டு கேஸ் போடலாம், யார் பேர்னாலும் கேஸ் போடலாம். இந்த 75 MCP act இருக்கு. இன்னைக்கு 75 MCP ஆக்ட்ல இன்னைக்கு ஒருத்தன் பொது ரோட்ல நின்று கெட்ட வார்த்தைகளை பேசினாலே அவனுக்கு 6 மாசம் சிறை தண்டனை இருக்குது. ஆனா அவனுக்கு கூட ஒரு 3 முறை வந்துட்டு அவன் அந்த தவறு செய்து கன்விக்ஷன் ஆனா அவனுக்கு ஒரு ஹிஸ்டரி ஷீட் ஓப்பன் பண்ணலாம், அவனுக்கு பேர் தான் ஹிஸ்டரி ஷீட்டர். இப்போ எங்களுடைய தலைவர் வந்துட்டு சமூக விரோதியா, இல்லை கத்தி எடுத்துட்டு எங்கேயாச்சும் சுத்தினாரா, இல்லை வந்துட்டு யாரையாச்சும் கொலை பண்ணினாரா, இல்லை அவர் பேர்ல ஏதாவது கோர்ட்டில் நீதிமன்றத்தில் அவருக்கு தண்டனை கொடுத்துருக்குறாங்களா? எதுவுமே இல்லாத அவரை போய் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் அப்படி சொல்றீங்க, ஒரு ரவுடின்னு சொல்றீங்க. எங்களோட தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மோடி என்ற பெயர் கொண்டவர்கள் எல்லாம் தீஃப் என்று சொன்னார்கள், அவர்கள் எல்லாம் திருடர்கள் என்று சொன்னதற்காகவே 2 ஆண்டுகள் ஜெயில் தண்டனை கொடுத்து அவருடைய எம்பி பதவியை பறித்த ஒரு bjp கட்சி இன்றைக்கு உங்களுடைய இன்னைக்கு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மோடி அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? இன்றைக்கு ஒரு பொறுப்பற்ற ஒரு ஐபிஎஸ் ஆபீசராக இருந்து வந்தவர் ஒரு ரவுடி என்று இன்னொரு தலைவரை பார்த்து சொன்னால் அவருக்கு என்ன தண்டனை கொடுப்பது? ஈவன் எஸ்சி எஸ்டி பிரிவில் கூட அவர் மேல வழக்கு பதிவு செய்யலாம். ஒரு எஸ்சி எஸ்டி அந்த பட்டியலின சமுதாயம், ஒரு தலித் லீடர், அவரை போயிட்டு நீங்க ஒரு உயர்ந்த ஜாதின்னு சொல்லிக்கிறீங்க. நீங்க போய் இன்னைக்கு அவதூறா பேசுனீங்கன்னா உங்க மேல எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து வழக்கு தொடருவாங்கன்னு தெரியாது உங்களுக்கு ஐபிஎஸ் ஆபீசர்.
உங்களுக்கு தெரியாதா? உங்க மேல வழக்கு தொடருவோம்னு சொல்லிட்டு எங்க தலைவருக்கு நீங்க காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? எஸ்சி எஸ்டி கமிஷன் வச்சிருக்கிறீங்களே, சென்ட்ரல்ல வச்சிருக்கிறீங்க, ஸ்டேட்ல வச்சிருக்கிறீங்க, அந்த கமிஷன்ல நாங்க மனு கொடுப்போம்னு தெரியாதா? இன்றைக்கு வந்து சட்டமே தெரியாத ஒரு அண்ணாமலை சார், நீங்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இன்றைக்கு வந்துட்டு ஒரு தலைவர், ஒரு எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்த ஒரு மாபெரும் ஒரு தேசிய இந்த நாட்டை ஆண்ட அந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவரை நீங்கள் அவதூறாக பேசியதற்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். நாங்கள் இன்றைக்கு டிஜிபி அவர்களிடம், எஸ்சி எஸ்டி கமிஷனிடமும் அவர் மீது வந்துட்டு நாங்கள் மனு கொடுக்க போகிறோம். அவர் கட்டாயமாக நிச்சயமாக அவர் நீதிமன்ற விசாரணைக்கு அவர் தலைவணங்க வேண்டும். அவருக்கு எங்கள் தலைவருக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும். அதே மாதிரி பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். அவர் அப்படி கேட்டால்தான் அவர் பதவி விலக வேண்டும். இன்னும் அதிகமாக சொன்னால் அவர் ஒரு லாய்க்கு கிடையாது. அந்த அவர் bjp ஒரு தமிழக தலைவராக இருக்கிறதுக்கு அவர் ஒரு லாய்க்கே இல்லாத ஒரு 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 தலைவர் அவர். இன்னைக்கு ஆருத்ரா வழக்கில் எங்கள் தலைவர் அவரை கோல்டு மகன் சொன்னார். அதனால கோல்டு மகன் சொல்லி வர நல்லா தானே சொன்னார். ஏன்னா தங்கம் அந்த கோல்டு ஸ்கேம்ல யார் ஈடுபட்டது? இன்னைக்கு அஞ்சலைங்கிற ஒரு லேடி இருக்கிறாங்க, அந்த குற்றவாளியை நீங்க சேர்த்து வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு சஸ்பெக்ட் பண்றாங்க, யார் ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல சஸ்பெக்ட் பண்றாங்க. அந்த மாதிரி குற்றவாளிகள், கொலைக்காரர்கள், இந்த நாட்டை கொள்ளையடித்தவர்கள் அத்தனை பேரையும் உங்க கட்சியில வச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு எத்தனை அதானி, அத்வானி இந்த மாதிரி ஆட்களை கொண்டு போய் நீங்க பணத்தை ஃபாரின்ல பதுக்கிக்கிட்டு எல்லா கொள்ளை, கொலை, கற்பழிப்பு அத்தனையும் வந்து செய்துட்டு இன்னைக்கு எங்க தலைவர் அவருக்கு என்ன ரெக்கார்டு இருக்கு, என்ன ஆதாரம் இருக்கு? அண்ணாமலை சார் நீங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அவர் எந்த ஸ்டேஷன்ல அவர் பேர்ல ஹிஸ்டரி ஷீட் இருக்குது, அவருக்கு வந்துட்டு போட்டோ ஓட்டுவோம் நாங்கள் police ஸ்டேஷன்ல போட்டோ ஓட்டியிருப்போம். இவர் ரவுடி, இவர் கேடி, இவர் டிசி அப்படி வந்துட்டு நாங்கள் வகை பிரித்து வந்துட்டு நாங்கள் ஃபோட்டோ வச்சுருப்போம். அந்த ஃபோட்டோ இருக்கா எங்கள் தலைவருக்கு? எந்த ஸ்டேஷன்லையாச்சும் அவர் மேலே வழக்கு இருக்கா? இல்லை அவர் கன்விக்ட் ஆயிருக்காரா? யார் பேரில் வேணாலும் கேஸ் கொடுக்கலாங்க. இன்னைக்கு அவர் பொது வாழ்க்கையில் இருக்கிறார். இன்னைக்கு பொது வாழ்க்கையில் ஒருத்தர் வந்து அடிக்க வர்றாருன்னா அவர் டிஃபெண்ட் பண்ண கூட செய்யலாம். அவரை ரவுடின்னு நீங்கள் சொல்லுவீங்களா? தன்னை காப்பாற்றிக்கொள்ள அடிக்கிறாருன்னா அவர் ரவுடின்னு சொல்லுவீங்களா? அவர் மேலே வழக்கு வேணா இருக்கலாம், ஆனால் அவர் வேணா ரிமாண்ட் பண்ணியிருக்கலாம். ஆனா அவர் கான்விக்டா? அவருக்கு தண்டனை கொடுத்துருக்காங்களா? நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றவர்கள் தான் அவங்க வந்துட்டு நம்ம ரவுடின்னு சொல்லுவோம், இல்லை கேடின்னு சொல்லுவோம், இல்லை ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்லுவோம். ஒண்ணுமே இல்லாத ஒரு அப்பழுக்கற்ற எங்க தலைவரை, எங்களோட காங்கிரஸ் கட்சியை, எங்களோட காங்கிரஸ் தலைவரை, ஒரு பட்டியலின தலைவரை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களுடைய கொலை கொள்ளைகளை பற்றி அவர் பேசிக்கொண்டு இருப்பதால் அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நீங்கள் என்றைக்கோ பட்ட ஒரு சிறு சிறு வழக்குகளை வைத்துக்கொண்டு அவரை நீங்கள் பேசுகிறீர்கள். ஆனால் எங்கள் தலைவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர். அவர் மிகவும் ஹியூமிலியேஷன் இருக்கும், கஷ்டப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு தலைவர் பதவிக்கு வர்றதுக்கு இந்த சமுதாயத்தில் அவர் என்ன கஷ்டப்பட்டிருப்பாரு. அப்படிப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு அறிவாளி எங்கள் தலைவரை நீங்கள் அறிவில்லாமல் பேசுகிறீர்கள் ஐபிஎஸ் ஆபீசரே. இன்றைக்கு நாங்கள் காங்கிரஸ்காரர்கள் நிச்சயமாக நீங்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் நிச்சயமாக நாங்கள் உங்கள் மீது வழக்கு தொடர்வோம். நிச்சயமாக ஒரு போராட்டத்தை நாங்கள் செய்வோம். காங்கிரஸ்காரர்கள் என்பவர்கள் நாங்கள் சுதந்திர தியாகிகள். இன்றைக்கு ராஜீவ்காந்தி வழக்கில் அத்தனை குற்றவாளிகளும் காண்பித்து கொடுத்து இன்றைக்கு ஒரு தியாகமான கட்சியில் எனது பிரதமரை கொன்றவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் அந்த தீவிரவாதிகளுக்கு பயப்படாமல் நான் இந்த கட்சிக்கு வந்தேன். இந்த கட்சியில் இருந்து கொண்டுதான் நான் எதிர்ப்பு தெரிவித்தேன். ஆனாலும் எங்கள் தலைவர் சும்மா இருக்க மாட்டார். நாங்கள் அதை பார்த்து கொண்டு காங்கிரஸ்காரர்கள் சும்மா இருக்க மாட்டோம். இன்றைக்கு நீங்கள் வேண்டால் சொல்லுங்கள், காங்கிரஸ் எதுவுமே செய்யாது என்று நினைக்கிறீர்களா? நாங்கள் செய்வோம், சட்டப்படி செய்வோம், முறைப்படி செய்வோம். நீங்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்கும்படி செய்வோம். நீங்கள் பதவி விலகுவதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் சட்டப்படி செய்ய போகிறோம். அண்ணாமலை சார் அவர்களே, நன்றி. எங்க தலைவர் அனுமதியோடு இப்ப நாங்க கம்ப்ளைண்ட் பண்ண போறோம். டிஜிபிக்கு மனு கொடுப்போம், எஸ்சி எஸ்டி கமிஷன், ஈவன் சென்ட்ரலுக்கு மனு கொடுப்போம். எல்லா இடத்துலையும் நாங்கள் even human rights commission humiliation கொடுப்போம். எல்லா இடத்துலையும் நாங்கள் மனு கொடுப்போம். நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட வேண்டும். பொது மன்னிப்பு கேட்டால் ஒழிய அவர் பதவியில் இருக்கவே முடியாது. அவர் பதவி விலகும் வரை நாங்கள் நிச்சயமாக அவருக்கு எதிர்ப்பாக நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
வேறு ஏதாவது கேள்வி?
வேறு ஏதாவது கேட்கணுமா? ஓகே.
தலைவர் 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்க.
தலைவர் 10 நிமிஷத்தில் வந்துடுவார்.